தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக உறுதியாக அனைத்து செல்வங்களையும் அனைத்து யோகங்களையும் அனைத்து பதவி யோகங்களையும் அனைத்து செல்வங்களையும் பெறக்கூடியவர்கள், அனைத்து ஐஸ்வர்யங்களையும் பெறக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக விருச்சக ராசிக்கு வியத்த வியக்கத்தக்க மாற்றங்கள், விறுவிறுப்பான முன்னேற்றங்கள். அதிர்ஷ்டம் என்றால் இப்படி ஒரு அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்ற ஒரு மாதம். ஆக விருச்சிக ராசியினுடைய தை மாத கிரக அமைப்புகளை முதல்ல பார்ப்போம். அப்படின்னா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஆக விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடத்தில் புதன், விருச்சிக ராசி மூன்றாம் இடத்தில் சனி, நான்காம் இடத்தில் விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அதிர்ஷ்டக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அதிர்ஷ்டக்காரகன் ஐந்தாம் இடத்தில் அதிர்ஷ்டக்காரகன் அதிர்ஷ்டக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு. விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்தில் உலக வெற்றி தருகின்ற குரு, குரு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார். விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய், விருச்சிக ராசி ஒன்பதாம் இடத்தில் சந்திரன், விருச்சிக ராசிக்கு பதினோராம் இடத்தில் கேது. இதுதான் கிரக அமைப்புகள், தை மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் விருச்சிக ராசிக்கு. இப்ப இந்த தை மாதத்தினுடைய சிறந்த யோகங்கள், சிறந்த அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல் இந்த தை மாதத்தில் பொங்கலோ பொங்கல் என்று பால் பாலாக பொங்குகின்ற அனைத்து செல்வங்களும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் அனைத்து பொன் பொருள் செல்வம் வீடு வாசல் சொத்து யோகங்கள் திருமண யோகங்கள் என்று பெறக்கூடிய அத்தனை செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு சுக்கிரன். அதாவது விருச்சக ராசிக்கு ஏழு பனிரெண்டுக்குரிய ஏழாம் அதிபதியும் பனிரெண்டாம் அதிபதிக்குரிய சுக்கிரன் விருச்சக ராசிக்கு அதிர்ஷ்டஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இடத்தில், பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு தை மாதம் தான் இந்த சிறந்த ஒரு யோகத்தை தரக்கூடிய, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறந்த யோகத்தை தரக்கூடிய ஒரு இடத்தில் தான் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார் விருச்சக ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அதிர்ஷ்டஸ்தானத்தில், லாட்டரி ஸ்தானத்தில். திடீர் யோகங்கள் செய்கின்ற வியாபார தொழில் வருமானம் கொட்டக்கூடிய திடீர் யோகம், எதிர்பாராத சொத்துக்கள் பெறக்கூடிய யோகம், எதிர்பாராத மிகப்பெரிய செல்வ செல்வந்தர் வீட்டில் திருமணம் அமையக்கூடிய நல்ல யோகம், வெளிநாட்டின் மூலம் வெளிநாட்டு தொழில்கள் ஏற்படக்கூடிய யோகம், அரசாங்கத்தின் நல்ல பதவி வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் என அத்தனை யோகங்களும் தரக்கூடிய சுக்கிரன் ஒருவர் மட்டும் சரியாக அமைந்துவிட்டால் ஒரு ஜாதகருடைய நிலையை மிக மிகப்பெரிய ஒரு தலைகீழாக மாறக்கூடிய யோகமாக அமைந்துவிடும். அப்படிப்பட்ட சுக்கிரன் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நிச்சயமாக நல்ல வழிகளையும் நல்ல யோகங்களையும் நல்ல சகல ஐஸ்வர்யங்களையும் ஒரு பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த தை மாதம் அமைந்திருக்கிறது. விருச்சிக ராசிக்கு உண்மையிலே வியக்கத்தக்க யோகம்தான், அதில் மாற்றமே இல்லை.
ஆக இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் நம்பருக்கு வாங்கி பார்த்துக்கலாம். இது தை மாதத்துடைய சிறப்பு யோக சக்திகள், யோக கிரக அமைப்புகள் இதுதான் விருச்சிக ராசிக்கு. ஆக பிரம்மசக்தி, சித்தர் வாக்கு, பாலசித்தர் பாலஜனா உங்களுக்கு என்ன ஒரு தெளிவான விளக்கம் தர்றேன் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. முதல்ல ஜோதிட சாஸ்திரம், எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடன் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது. ஆக உங்கள் எதிர்காலத்துக்கு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டீங்க, தெல்ல தெளிவாக துல்லிதமான பலன்களை பெறலாம். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.